சரிடா, இல்ல அழு. இதெல்லாம் வாங்கி ரொம்ப நாளா கஷ்டப்பட்டு இருந்தேன், இப்பதான் என்னால வாங்க முடியுது.
நீயே வாங்கி அண்ணா கவர்ல கட்டி கழுத்துல போட்டு வந்துருக்கலாம். அதை விட்டு
New life, new beginnings.
சிரிக்கலாம், பறக்கலாம், இறக்கைகள் முளைத்ததே, மிதக்கலாம், குதிக்கலாம், கவலை.
Excellent Kannan YouTube channel. நீ YouTube channel தான்.
YouTube channel
நீ நான் எங்கே போயின்னு இருக்கோம் பார்த்தீங்கன்னா
சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப்
வந்துருக்கோம் எப்போ ஸ்டேடியம்,
ஸ்டேடியம் சொல்லிட்டு ரயில்வே ஸ்டேஷன் காமிச்சுன்னு இருக்கான்.
ரயில்வே ஸ்டேஷன் கீழே சந்தில் இது அந்த பக்கம் போனால் லைட்டாக தெரியும்.
அரே பைத்தியக்கார,
சந்தில் பார்த்தீங்கன்னா தெரியும் சேப்பாக்கம் ஸ்டேடியம். தெரியுதா? தெரிகிறதா? எல்லாருக்கும் தெரிகிறதா? மஞ்சள் சொக்கா போட்டுன்னு ஐயோ
தெரியல கேமரால இங்க
சரியா?
ஒண்ணுமே தெரியலையே.
முடியுமா?
சரியா? சரி, அமைதியா பிளாக் பண்ணுற வேலையை மட்டும் பார்க்கலாம்.
டேய்
டேய் என்ன ஆன் பண்ணி மூடிங்க.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்க marina Beach தான் நாங்கள் போயின்னு இருக்கிறோம். மூணு பேரெல்லாம் முடியல.
மெரினா Beach
அங்கேருந்து கிளம்பி வந்து அங்கே ஒரு பஸ், இங்கே ஒரு பஸ்ஸு, இங்கே ஒரு ட்ரெயின், அங்கே ஒரு ட்ரெயின், மூணாவது டைமு.
இன்னும் சாப்பிடல, டைம் மூணு ஆச்சு. சாப்பாடு ஒன்று வாங்கி தரல,
இந்த பையன் மூஞ்ச நல்லா காமிச்சு பாரு.
டேய், என்னடா மூஞ்சி இது?
சாப்பாடு வாங்கி தரல இந்த பையன். சாப்பாடு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு சாவடிக்கிறாங்க. சாப்பிடுவோமா இல்லை பீச்சு போகிறதுக்குள்ள செத்துருவோமா தெரியல.
ரொம்ப டயர்டா இருக்கு.
ரொம்ப வெயிலா இருக்குது,
இந்த பெண் தண்ணியிலே இருந்தாலும் மாறாது.
தண்ணியா
சுத்தமா முடியல. தண்ணி நாலு கேன் தண்ணி வாங்கி குடிச்சிட்டாங்க.
பையா பானி பையா.
நாலு கேன் தண்ணி வாங்கி குடிச்சிட்டு
இங்கே ஒரு இடம் சாப்பிட வந்துட்டோம்.
ஒரு வழியா சாப்பிட்டு எடுத்துன்னு வந்துட்டான். செம்ம பையன். ரொம்ப நேரமா கடையை தேடி பீச்சுக்கு வந்து தான் உட்காடுறோம். சும்மா முடியல. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மூணு மணி ஆகுது. வாட்ச் ஜூம் பண்ணிட்டா ஏய் நம்ப மாட்டாங்கல்ல. மூணு மணி ஆகுதுன்னா சொல்ற டைம்ல சொல்லுவானுங்க கரெக்டான்னு வச்சுட்டு நான் என்ன பண்றது?
மதியம் மூன்று மணி.
நேரம் மதியம் மூணு மணி அந்த அந்த நேரம் தான். வீட்டுல இருந்து கிளம்புனதே பதினோரு மணி தான். பதினோரு மணி மூணு மணிக்கு வந்து பெரிய விஷயம். பட்டு பட்டுன்னு பஸ் ட்ரெயின் எல்லாம் கிடைக்கும் வந்துட்டோம். இல்லை என்ன பண்றது? ஏய் போனை முனையில வச்சு வந்து நீ வாட்டி டமால் மீன் தட்டிங்க தானே
வீடியோ தெரியணும்ல,
வீடு எழுது வீடியோ தான் முக்கியம்.
வீடியோ தெரியல சொல்லிட்டு
அதுக்கு அங்க வச்சு நீங்க வந்து கொஞ்சம் நல்லா இல்ல என்ன
பைத்தியக்காரன். சரி சரி சரி.
இதை வச்சா வீடா?
இதை பத்தி
அது நிக்கும், வாமா நிக்கும். அது என்ன பாரு.
இந்த பையன் ஒரு இடத்துல உட்கார மாட்டாங்க. ஸ்கிரீன்ல வரணும்னு சொல்லிட்டு என்ன ஆட்டம் காட்டுறான். ஃபர்ஸ்ட் அந்த பக்கம் கொஞ்சம் அந்த பக்கம் கொஞ்சம் வெயில் அடிக்குதுன்னு இப்ப இந்த பக்கம் வந்து உட்காரான்.
நான் தான் பண்ண வேண்டியதா இருக்குது, கேமராக்குள்ள தெரியணுமா?
வீடியோ கோசம் நான் பண்ண வேண்டியதா இருக்குது. சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணா போதும், நீ எதுவும் பண்ண தேவையில்லை. சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணா போதும்.
லைக் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க.
பெல் பட்டன் ஆயிடுச்சுங்க, வேற பெல் ஆயிட்டு போறீங்க.
நக்கு செத்த பையல.
எதுவும் வேணாம், சாப்பிட்ற அளவுக்கு எதுவும் பட்ஜெட் இல்லை. சாப்பிட்றது பெரிய விஷயம். எடுத்த உடனே இந்த டொமேட்டோ சாஸை ஊற்றி சாப்பிட்டா தான் அருமையாக இருக்கும். சரி, சாப்பிட்டு முடிச்சுட்டு கண்டினியூ பண்ணுவோம். ஆஃப் பண்ணுறேன், ஆஃப் பண்ணுறேன்.
A few moments later.
ஒரு வழியா சாப்பிட்டு முடிச்சாச்சு. சண்முகம் பையனை நிற்க சொன்னா முன்னாடி போயிட்டான். அதை பாருங்க.
எங்கடா போற?
டேய் சண்முகம்,
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்து.
டேய் எங்க போற? அவன் நாங்க சாவடிக்கிறோமாங்க. இது வேற கிராக்ஸ் உள்ள
மண்ணு
எவ்வளவு மண்ணு
எல்லாம் சூட்டா வேற இது.
உங்களை போல ராஜா மாதிரி நடக்குதா?
ஒரு கம்பி வீரம் கம்பீரம்.
கம்பீரம் எல்லாம் வீரமா இருக்கும். பாரு, கையில மண் ஆயிடுச்சு. அப்படியே சண்முகத்து போற கை போற போறோம். வைக்கலாம் சொல்லு. மிஷின் மிஷின் சக்சஸ்ஃபுல்லுங்க. மிஷின் சக்சஸ்ஃபுல் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நிறைய மிஷின் வந்துட்டே இருக்கும். தண்ணி கிட்ட வந்துட்டோங்க. தண்ணி கொஞ்சம் காமிச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இதுவே
ஏன்டா கால் நீங்க கிளம்பிட்டீங்களா?
கால் அன்னைக்கு எல்லாம் கிளம்பிட்டோம்.
செருப்பு மட்டும் கையில
செப்பல கையில எத்தினாதான் அப்படியே இருந்துச்சுன்னா செப்பல் தண்ணி ஆயிடும். சண்முகம் பாத்தீங்கன்னா டீல் தான் பண்ணான், குளிக்க போறேன்னு. குளிக்கிற கதையே இல்லை. கண்ணன் பாத்தீங்கன்னா மண்ணு வாரி போட சொன்னான். மண்ணு வாரி கண்ணன் மேலேயே போட வர்றான் சண்முகம். வா, எங்க போய் நேர? ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பீச்சில் ஜாலியா இருக்கிறாங்க. நாங்க மட்டும் இங்க நின்னு ஜோலியா இருக்கோம்.
கலப்பு ஓடுவா.
அது
கல்லு மேல போயிட்டு கூட எடுத்துட்டு அந்த கல்லு மேல ஏறக்கூடாதுடா.
ஏன் இரு இருக்கிறாங்களே, ஏன் ஏறக்கூடாது?
பாரு, யாரும் ஏற மாட்டாங்க. இப்ப கல்லு மேல ஏற போறீங்க.
கல்லு மேல ஏறக்கூடாதுன்னா நம்ம என் ஃபோர் போயிருக்கலாம்ல. என் ஃபோர் போயிருந்தா கல்லு மேல ஏறலாம்.
என் ஃப்ளோர்னா
என் ஃபோர் பீச்சு மன்னார், இது வண்ணாரப்பேட்டையா ராயப்பேட்டை.
போலாமா? போலாமா? வா போலாம். வேகமா இருந்தாதான் இப்படி கீழே நட, அப்பதான் வேகமா நட முடியும்.
பாத்தீங்கன்னா
அந்த அந்த லாஸ்ட் வந்து வந்தோம். எதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு கல் இருக்கா, அங்க போலான்னு. இங்க பாத்தீங்களா கொடை வச்சுன்னு ஒரு அண்ணன் நிக்கிறாரு. இது வந்து பாதுகாப்பு ஆஃபீஸர்னு வச்சுக்கோங்க. அவர் பாத்தீங்கன்னா அந்த ஒரு கல்லாண்ட போலான்னு பார்த்தோம். ஆனா அவர் என்ன சொல்றாரு, போகக்கூடாதுப்பா வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு.
மனசே கேட்கல. அதே டைலாக் எத்தனை வாட்டி
இவ்வளவு தூரம் வந்தோம், அங்க போகக்கூடாதுன்ட்டாங்க. இப்போ வீட்டுக்கு தான் கிளம்புறோம். வந்து உள்ள வந்திருக்கோம். கடையில செயின் வாங்க போறோம். ஆ சண்முகத்துக்கு செயின், சண்முகம் சண்முகம் ஆளுக்கு செயின்.
அந்த மாதிரிலாம் செயின் கவுர்ல வரும் பாத்தியா, கல்லுல வந்து
சுற்றுலா ஓட்ட வச்ச செயின் ஆ
அதெல்லாம் இல்ல. ஏய் கல் இடிச்சுன்னு வண்டி எடுத்துருவோம் பாத்தியா, அந்த காட்டுவா உடனே போடு ஆளு.
ஐயா இங்கேயே சட்டை பேண்ட் தான் இருக்கு. எத்தனை வேணா பொங்கலுக்கு எடுத்துக்கோ, தீபாவளிக்கு எடுத்துக்கோ.
கையில வெளியே
அவரு
அண்ணா
அண்ணா கோவில்ல தான் அந்த இது கட்டி வச்சிருக்காங்க.
ஊத்துமா ஊத்துமா குடுறா, அப்பதானே உனக்கு இருக்கு மாட்டி தருவாங்க.
என்ன மாத்திருவாங்க?
அது அவங்ககிட்ட சொல்ல, நீங்க நின்னு இங்க தான் நின்னு வேடிக்கை தான் பாத்துட்டு
போடு. இது இது கீழே ஏதோ மேல காமிச்சிட்டு பாட்டு ஒன் ஃபிஃப்டின்றாங்க. சண்முகம் மூஞ்சே மாறி போச்சு. நூத்தி ஐம்பது ரூபாவா?
நூத்தி ஐம்பது ரூபாய் ஒருத்தே இல்லையடா அது.
மேல கட்ட காமிச்சு மேல கட்ட காமிச்சாங்க. காமிச்சு நூத்தி ஐம்பது ரூபாண்டாங்க. சண்முகம் மெயின் தான்.
எல்லாம் ஒண்ணுதான், அதெல்லாம் ஒண்ணு
எல்லாம் ஒண்ணுதான் சண்முகம்.
அதுவும் கூட்டத்துல இருந்து எடுக்கிறாரு பாலு, நடுவுல வலிக்க முடியாதுன்னு.
ஆஹா அது பெருசா வேற
கவுரு அத்தைஸ்னால கையில மோதிரமா போட்டுக்கலாம்ல.
ஆ
உங்க வரலுக்கு தம்பி எடுத்துருந்தா ஆ பண்ணிட்டியா?
யாருலயும் அது எவ்வளவு இல்ல இல்ல ஆனதா இருக்கு.
நல்லா வாங்கி மாத்தி.
எவ்வளவு இதெல்லாம்?
கருங்கால்ரா, கருங்காலி மாதிரி இல்ல.
கருங்காலி மாரி தான். ஆனா டூப்ளிகேட் டூப்ளிகேட் கயிறு மாட்டேங்கிறாங்க.
ஆனா
நம்ம தான் கட்டிக்கணும்.
எவ்வளவு இது?
முப்பது ரூபா. வாங்கிட்டியா? சந்தோஷமா? ஹாப்பியா? ஹாப்பி.
சரிடா, இல்ல அழு. இதெல்லாம் வாங்கிட்டு ரொம்ப நாளா கஷ்டப்பட்டு இருந்தேன், இப்பதான் என்னால வாங்க முடியுது.
ரொம்ப கஷ்டப்பட்டு
ரொம்ப கஷ்டப்பட்டு
நீ வேற அங்க இருந்து இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வந்த, கிட்டத்தட்ட அங்க இருந்து வந்திருக்கோம்.
வாங்கணும் வந்து இதை வாங்குறது கடை கடையா வேற நித்தி நித்திட்டுன்னு வரான்.
ஆஹ் வாங்கறதுக்கோசம் நீ
நான் நித்தனா இல்ல, நான் நித்தனா.
ஒரு ரெண்டு மாசம் வெயிட் பண்ணா தசரால போட்டிருப்பாங்க, அப்ப வாங்கிடலாங்கடா. செங்கல்பட்டு கடையிலே இருக்கும்டா. அதை விட்டு
அந்த மோதிரம் மட்டும் வாங்கியிருந்தா நம்மளும் அண்ணா கோயில கட்டின்னு போயிடலாம்.
ஆஹ் அந்த மோதிரம் சொன்ன மாதிரி அந்த மோதிரம் நிறைய இடத்துல விற்கண்டா. அந்த மோதிரம் வாங்கி நீயே வாங்கி அண்ணா கவர்ல கட்டி கழுத்துல போட்டு வந்துருக்கலாம். அதை விட்டுட்டு
இந்த அண்ணா கோயில் வாங்கிறதுக்கு இவ்வளவு தூரம் வந்தேன்.
இவ்வளவு தூரம் அதுவும் இந்த மாதிரி முச்சி இப்படியே போடுறாரு. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியா எல்லாத்தையும் சுத்தி பார்த்துட்டு வந்தாச்சு. இன்னும் ஒரு காலம்னா எங்க போனாலும் ராசி இருக்க மாட்டேங்குது. கரெக்டாக வீடியோ ஆன் பண்ண மட்டும் ஆன் பண்ணிட்டா போன வீடியோ ஆன் பண்ண என்ன பண்ணாங்க, வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த கல் வரையும் போகலாம்னு நினச்சி அப்படியே ஃபோட்டோலாம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு வ்ளாக் பண்ணலான்னு போகிறோம்.
அந்த இடத்துக்கு போனாலும் போட்டோ போறதுக்கே அலோடு இல்லை, வெளில போங்க சொல்லு, வெளில போக சொல்லிட்டாங்க.
போகிறதுக்கு கொஞ்ச தூரத்துக்கு முன்னாடியே என்ன சொல்றா, தம்பி அதுக்கு அலோட் இல்லைப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க. இப்போ வந்து வெயில் முடியல, டைம் கரெக்டாக நாலாவது. ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு ட்ரெயின் ரீச் ஆகிறதுக்கு போகிறோம். போக கண்டினியூ பண்ணணும். ஆ ம்
கண்டினியூ பண்றியா? அதெல்லாம் விளாகே முடிஞ்சு போச்சு.
ஆமாங்க, சரி விடு.
அடுத்த விளாகில் பார்க்கலாம்.
அமுகு டுமுகள் அமால் டுமா, அமுகு டுமுகள் அமால் டுமா.